ஸோ வணக்கம் மக்களே, நான் உங்க சூர்யா. இன்னைக்கு நம்ம எங்க சாப்பிட வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு ஆனைக்கால் பாளையத்தில் இருக்க சுவை அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க வெறும் நாட்டுக்கோழி மட்டும் தாங்க ஃபேமஸ். உங்களுக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி நீங்க எதை கை காட்டுறீங்களோ அதை பிடிச்சி உடனே சுத்தம் பண்ணி உங்களுக்கு எப்படி தோணுதோ அறுத்து வறுத்து கொடுத்துருவாங்கன்னு வைங்களேன். சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி விருந்து நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நான் டேஸ்ட் பண்ணனால மட்டும்தான் இதை சொல்றேன்னு வைங்களேன். நீங்களும் வாங்க, நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.
அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு, நம்ம இந்த சரௌண்டிங்ல மட்டும் இந்த மாதிரி குடில் செட்டப்லாம் பார்க்க முடியும்னு வைங்களேன். ஏன்னா நீங்க வேற எவ்வளோ போகலாம், இங்க திண்டுக்கல் ஆகட்டும் இல்ல கன்னியாகுமரி சைட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப்பே இருக்காது. அது இந்த ஓலை கீத்தெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான செட்டப்ல ஜம்முன்னு நீங்க சாப்பிட்டு மட்டும் பாருங்க, வேர்ல்டையே மறந்துடுவீங்க. அதுதாங்க உண்மை.
மேக்கிங் ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். நல்லெண்ணெயும் நம்ம கிட்ட இருக்கு, அதே நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். சின்ன வெங்காயம் தான் நம்ம போடுறோம். வரமிளகா, அது விதை எடுத்த வரமிளகா தான் போடுறோம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும் தான் நம்ம கிட்ட, வேற எதுவும் இல்லை. மஞ்சத்தூள் மட்டும் தான், வேற எந்த மசாலாவும் நம்ம யூஸ் பண்றதும் கிடையாது. நம்மளது ஒரு 15 வெரைட்டில பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி மட்டும்தான். ஆர்டர் பேஸா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான் சார்ஜ். மற்ற பக்கமெல்லாம் கிச்சனுக்குள்ளேயே விட மாட்டாங்க. நம்ம என்னென்ன போடுறோம் என்னென்ன பண்றோம்னு நீங்க லைவாவே பாத்துக்கலாம்.
அண்ணா அரை வேக்காடுல அருமையான சூப் எடுத்து கொடுத்துருக்காருப்பா. கொதிக்க கொதிக்க பயங்கரமா இருக்கு. அப்பா, சாப்பாட்டுக்கு முன்னாடி போய் சூப்பா இந்த கோல்டெல்லாம் முடிச்சிருச்சுன்னா இந்த நாட்டுக்கோழி சூப்புக்கு இறக்கி விட்டுரும் போங்க, ஹாஸ்பிட்டலே போக வேண்டாம். அடாடாடாடா, இந்த ஆசாரி இவர் நல்லா இருக்கு பார்த்தீங்களா? பார்க்கறக்கே எப்படி இருக்கான் பாருங்க. உண்மையான சொல்கிறேன், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து காரத்துக்கெல்லாம் நீங்கள் என்ன இவ்வளோ மிளகா போட்டிருக்காங்க, வயிற்று ஏதோ தொந்தரவாயிருமா அப்படின்னு யோசிக்க. ஏன்னா அந்த மிளகாயில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு அதோட மேல் ஸ்கின் மட்டும் தான் போடுவாங்க. அது நல்லா வேக வெந்துறதுனால அந்த காரெல்லாம் பெருசாக.
உண்மையான ஒர்த்து தாங்க. ஒரு புளி கூட பிடிச்சிரும். செம செம. அடுத்து இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தாங்க. நல்லா சூப்பு மாதிரி இருக்கு பாருங்க, பயங்கரமாக. தண்ணி குழம்புனா இப்படி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் தண்ணி குழம்புலாம் எங்கேயாச்சும் போய் கேட்டு பாருங்களேன், மேக்ஸிமம் கிடைக்காது அவ்வளோக்கா. நம்ம ஏரியாவில் மட்டும்தான் ஒயிட் ரைஸ்க்கு இப்படி ஒரு தண்ணி குழம்பு போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி குழம்புலாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ காரம் நம்மளே பாத்திர வேண்டியதான். ஏன்னா எனக்கு உண்மையாலுமே தண்ணி குழம்பு பிடிக்கும். நோட்டு ஓட்ட இறங்கிடணும். வா டாடாடா, செம்மையாக இருக்குங்க உண்மையாலுமே. சரி, இன்றைக்கி எனக்கு கொடுத்து வச்ச நாள் தான்ற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த சாப்பாட்டோட இந்த தண்ணி குழம்ப இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிட்டுங்க. பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க ஃப்ளேவரும். இதில் இந்த நாட்டுக்கோழியோட ஃப்ளேவர் தனியாக தெரியுது பாருங்க. அதுதான் விஷயமே. நீங்கள் என்ன தான் எவ்வளவோ செஞ்சு சாப்பிடுங்க, இந்த ஃப்ளேவர் தர முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த 100 ரூபா மீல்ஸ் காம்போல இந்த பச்சை புளி ரசம் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. மிளகு சின்ன வெங்காயம்லாம் போட்டு ஒரு மாதிரி ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பெருசாக வேக, இதெல்லாம் எங்கள் பாட்டி காலத்து ரசம் வைங்களேன். இருக்கிறதெல்லாம் அப்படியே தட்டி போட்டு புளியை கரைச்சி ரெடி பண்ணிடுவாங்க. இதெல்லாம் அப்போ சாப்பிட்டதுன்னு வைங்களேன். இந்த பச்சை புளி ரசத்தை உருட்டி உருட்டி எனக்கு பச்சை புளி ரசம் நார்மலாகவே பிடிக்குங்க. அதுக்கும் மேலே வச்சுருக்காங்க. ஒரு மாதிரி அந்த பூண்டு ஃப்ளேவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பச்சை புளி ரசம் உண்மையாலுமே இப்படி தூணு தாங்க சொல்லுவேன். இது வந்து நம்ம தாளிச்ச தக்காளி ரசம் தாங்க. பார்க்கறக்கே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா? அடாடாடா, கொத்தமல்லியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. இந்த தக்காளி ரசத்தை வந்து என்ன பண்ணோம்னா ஒரு மாதிரி அப்படியே போட்டு பிசைஞ்சு ஒரு லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக ஆசரி உள்ளே புதைச்சிரும். இன்றைக்கி ஒரு புடின்னு சொல்கிற மாதிரி ஜம்முன்னு ஒரு சாப்பாடு எதிர்பார்க்காத அளவுக்கு தாங்க இருக்கும். கரெக்டான புளிப்பில் சூப்பரான ஃப்ளேவரில் செம்மையாக இருக்குங்க. இந்த மேரேஜ் ஆனலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தக்காளி ரசம் ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சு. எல்லா பக்கமும் கெட்டி தயிர், பாக்கெட்டு தயிர் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ட்ரை பண்ணுறோம். நீங்கள் தாளிச்ச தயிர் பாருங்களேன், பார்க்கறக்கே ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலாக தயிர் தாளித்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நீங்கள் வீட்டில் கூடமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் ஆனியன் அது கொஞ்சம் போட்டு ஒரு மாதிரி தாளித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கணும் வைங்களேன். அடடா, எல்லா பக்கமும் கடைசியாக வந்து மோர் ஈர்னு கொடுப்பாங்க. நீங்கள் இந்த 100 ரூபா சாப்பாட்டில் அப்படி ஒரு தாளிச்ச தயிர் தராங்க பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கே இந்த கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களாம் அதிகமாக சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இது பாருங்க, பார்க்கறக்கே எவ்வளோ கலர் கலராக இருக்குது. ஆனியன்லாம் போட்டுட்டு ரொம்ப அருமையாக தான் இருக்குது. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வெளியெல்லாம் போய் சாப்பிடும்போது எனக்கு வெளியே கிடைக்காது. தாளிச்ச தயிர்லாம் நம்ம சொன்னாலுமே ரெடி பண்ணி தர மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு செட்டப்பில், இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒரு சாப்பாடாகட்டும், இல்லை இப்படி ஒரு தயிர் ஆகட்டும், சான்ஸே இல்லைங்க உண்மையாலும். என்னோட ஃபுல் ரிக்வெஸ்ட் என்னன்னா, ஒரு முறையாச்சும் ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட்டை பிடிச்சி நீங்களே இங்கே தான் வருவீங்க அடிக்கடி. இப்படி ஒரு சாப்பாடை சாப்பிட்டு நம்மளும் போய் படுத்து தூங்குனீங்கன்னா அப்படி ஒரு தூக்கம் வருங்க. புகழ்கிற அளவுக்கு இருக்கானா கண்டிப்பாக இருக்குங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், உண்மையாலுமே தரமான ஒரு லஞ்ச் முடிஞ்சு இப்போ தான் வயிறு மனசு எல்லாமே திருப்தியாக இருக்கும். ஒரு மாதிரி ஜாலியாக தான் ஃபீல் பண்ணுறேன்னு வைங்களேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்க்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன். நான் இப்போ ஃப்ரெண்டோட வந்திருந்தேன், ஃபேமிலியோட வந்திருந்தால் ஒரு ஒரு குடிலுக்கும் ஒரு ஒரு ஃபேமிலியை தனியாகவே அவங்க தருவாங்க. உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் பக்கத்தில், அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நான் சாப்பிட்ட விஷயங்களும் எதுலேயுமே தொந்தரவு இல்லை. அதாவது பெரிய பெரிய மசாலா ஐட்டம் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் மசாலா பாக்கெட்ஸே மேக்ஸிமம் அங்கே பார்க்குறது ஒன்றுமே இருக்காதுங்க. ஏன்னா என் முன்னாடியே தான் எல்லாத்தையும் குக் பண்ணாங்க. அதனால் ஜஸ்ட் மிளகா பூண்டு இந்த மாதிரி விஷயங்களை வச்சுட்டுமே பண்ணதுனால அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறக்காமல் என்கிட்ட கோலி சோடாஸ்லாம் அவைலபிள் இருக்குது. இந்த கோலி சோடாலாம் என்ன விஷயமா இருக்கும், இந்த உடைக்கிறதே ஜாலியாக இருக்கும். முடிஞ்ச வரையும் நீங்களே இந்த விரலை வச்சு உடைக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குன்னு வைங்களேன். அடுத்த வீடியோ இன்னும் சூப்பராக நம்ம வந்து மீட் பண்ணலாம். மறக்காமல் Sorum suryavai subscribe பண்ணுங்கள்.
அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.